இன்னைக்கு பார்த்து நாங்கள் சாட்டிஸ்ஃபைடு இல்லை.
ஓகே, நம்ம கேவிட்டி மில்லில் வந்துட்டு இது ரெண்டாவது வீடியோ கண்டினியூ. இதில் பார்த்தீங்கன்னா இதை இப்போ வெரிஃபை பண்ணி பார்க்குறதுக்கு வெரிஃபைன்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். ஓகே, கிளிக் பண்ணிவிட்டு த்ரீ டி டைனாமிக் போயிட்டு கொலிஷன் இது எல்லாத்தையும் ஆன் பண்ணிக்கோங்க. இது என்னென்னா நமக்கு ப்ரோக்ராம் ஓடும்போது ஏதாவது ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரி இருந்தால் இந்த காட்டி கொடுக்கும்.
ஏதாவது ப்ராப்ளம்னா காட்டிடும்.
ஓகே கொடுங்க. ஓகே கொடுத்து இது ஸ்பீடை கம்மி பண்ணிவிட்டு இது ஃபிட் ஆப்ஷனு. ஓகே, ப்ளே பண்ணலாம். நமக்கு இன்சைடில் இறங்கி ஒரு ரிட்ராக்ஷன் முடிச்சுட்டு இப்படி ஏறி ஏறி போகுது.
ஓ,
இந்த ஏறி ஏறி போகிறதான் இந்த கிளியரன்ஸ் டூல் ஆக்ஷன் நான் உங்கள்கிட்ட சொன்னேன். நான் கட்டிங் மூவ்மெண்ட்ஸில் ட்ரா
சரி, ஏறி போக வேண்டாம்ல, அப்படின்னா
ட்ரான்ஸ் ட்ரான்ஸ்ஃபர் அண்ட் டிரான்ஸ்பிளிட்னு இருக்குல்ல, அதில் இப்போ இந்த இருக்குது ப்ரீவியஸ் பிளான் கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க. எனக்கு அவ்வளோ தூரம் நம்ம கொடுத்து நூறு எம்எம்முக்கு ஓட வேண்டாம், எனக்கு ஒன் எம்எம் போனால் போதும்னா இப்போ கொடுக்குறேன். இப்போ ஜென்ரேட் பண்ணி பாருங்கள். ரிட்ராக்ஷன் ஹைட்டு எனக்கு இப்போ கம்மியாகி ஓடும்,
அதுக்கே சைக்கிள் அதிகமாக.
பெருசாக வித்தியாசம் வராது. இப்போ வெரிஃபை பண்ணி பாருங்கள். இப்போ ப்ளே பண்ணி பாருங்கள். ஒரு பாஸ் முடிச்சுட்டு ரொம்ப எந்திக்காமல் அதுலேருந்தே கீழே இறங்கி ஒன் எம்எம்க்கு எந்திரிச்சிட்டு ஓடுது பாருங்கள். எந்திக்க உங்களுக்கு இதில் பார்த்தா அது தெரியாது ஹைட்டு. விஷயம் ஒயர் கட்டில் போட்டு பார்ப்போம். இப்போ இதே மாதிரி நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் இன்சர்ட் ப்ரோக்ராம் கொடுத்து போகணும்னு தேவை கிடையாது. ஆப்ரேஷன் போய் எப்படி போகணும்னு தேவை கிடையாது. நான் ஆல்ரெடி ஒரு ப்ரோக்ராம் சேவ் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ கேவிட்டி மில்லிங்னா டுவெண்ட்டி ஃபைவ் கட்டுறேன்னா இந்த மாதிரி பாக்கெட் டைப்னா இந்த மாதிரி ப்ரோக்ராம் போட்டால் போதும் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணுறேன்னா நான் என்ன பண்ணுறேன், ஃபைல் போயிட்டு நியூ கொடுத்து மாடல் கொடுத்து ஓகே கொடுக்குறேன். ஓகே கொடுக்குறேன். நான் ஆல்ரெடி ஒரு மாஸ்டர் சாம்பிள் ஃபைல் வச்சுருக்கேன். அதை வந்துட்டு ஓப்பன் கொடுத்து அது எங்கே இருக்குன்னா என்னோடய ஃபோல்டரில் எஃப்பில் mastercam tips N X program ship program Sam sample. இதில் பார்த்தீங்கன்னா நான் என்னோடய இந்த எக்ஸலில் போவேன். போயிட்டு model number one is to one இது வந்துட்டு இந்த நம்ம என்கிட்ட இருக்க இதில் போயிட்டு இந்த பார்ட்டுக்கு இந்த இது சூட் ஆகும். ஸோ அதனால் என்ன பண்ணுறேன்னா ஒன் is to ஒன்று ஆப்ஷன் வந்துட்டு மாடலில் வந்துட்டு என்னோடய சாம் சாம்பிளில் அப்ளிகேஷன் மேனுஃபேக்சரிங் போகிறேன்.
இதில் பார்த்தீங்கன்னா என்னோடய ரஃபிங்கில் போகிறேன். ஒன் is one இந்த க இதை காப்பி பண்ணுறேன். காப்பி பண்ணிவிட்டு இதில் மேலே வச்சு பேஸ்ட் பண்ணுறேன். பேஸ்ட் பண்ணிவிட்டு இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இதில் நீங்கள் எதுவும் பண்ணதில்லை, எல்லாமே செட் பண்ணியிருக்கோம். இதில் நீங்கள் ஸ்பெசிஃபிக் பார்ட்டு ஓகே, இந்த பார்ட்டு ஓகே கொடுங்க. அதுக்கப்புறமா ஸ்பெசிஃபிக் கட் ஏரியா இதை கொடுத்துட்டு டாப்பி வச்சு எனக்கு உள்ளே தான் ஓடணும். ஓகே கொடுங்க. ஐசோமெட்ரிக் இதில் வந்துட்டு நான் எல்லாமே செட் பண்ணியிருப்பேன். Percentage of diameter, depth of cut, உங்களுக்கு ஸ்ட்ராட்டஜி எல்லாமே இன்வெர்டு, ஏன்னா உள்ளே தான் இறங்கணும், அதனால் இன்வெர்டு கொடுத்துருக்கேன். ஸ்டாக்கு எல்லாமே செட் பண்ணியிருப்பேன். ஓகே கொடுங்க. அதுக்கப்புறமா இது நான் கட்டிங் போர்ட்ஸ் எங்கேஜு, அது எப்படி எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும் எல்லாமே செட் பண்ணி ரேமன் ஷேப்பு ஃபைவ் ஆங்கிள் கொடுத்துட்டு லீனியர் வந்துட்டு தே ரொம்ப வேணாம்னு சொல்லிட்டு பாயிண்ட் த்ரீ தான் கொடுத்துருக்கேன். அப்போ உங்களுக்கு சைக்கிள் டைம் இன்னும் கம்மி பண்ணலாம், தேவையில்லாமல் உங்களுக்கு ஓடாது. ரிட்ராக்ஷன் பாருங்கள், கிளியரன்ஸ் டூல் ஆக்சஸ் கொடுத்து ஆட்டோமேட்டிக் பிளேன் வச்சு நான் நூறுன்னு கொடுக்குறேன், முப்பது கொடுத்தேன். இது ஆட்டோமேட்டிக் கொடுத்தா நீங்கள் ஸ்பெசிஃபிக்காக கொடுத்துக்கலாம். நூ முப்பது எம்எம் தான் ரிட்ராக்ஷன் ஆகும். வேறு ஸ்பிண்டில் ஸ்பீடு ஆட்டோமேட்டிக் இதுலேயே வச்சுருக்கேன். இங்கே எது பண்ண தேவையில்லை. ஸ்பிண்டில் ஸ்பீடுங்க ஆயிரம், ஃபீட் ரேட்டாக ரெண்டு ஐநூறு, மோர் பாருங்கள் முந்நூற்றம்பது. ஓகே கொடுங்க. நீங்கள் இது பண்ணக்கூடியது specific part, specific cut area generate கொடுத்தீங்கன்னா போதும். உங்களுக்கு டூல் பார்த்து ஒரே செகண்டில் உங்களுக்கு ஜென்ரேட் ஆயிரும். இது நான் வந்துட்டு ஸ்டாண்டர்டாக எனக்காக சீக்கிரம் பண்ணுறதுக்காக வச்சுருக்கேன். இதை வெரிஃபை பண்ணி பாருங்கள். கொலிஷன் செட்டிங் ஆன் பண்ணிக்கோங்க, ப்ளே பண்ணிக்கோங்க. பிளாங்க் வெரிஃபிகேஷன் கேட்கும், ஓகே கொடுத்துட்டு மறுபடியும் இதெல்லாம் ஓகே கொடுங்க. ஓட்டி பாருங்கள், சூப்பராக ஓடிடும். இப்போ ஓடிருச்சு. இந்த இதை வந்துட்டு நமக்கு வெரிஃபை பண்ணி பார்க்குறதுக்கு இன்னும் எவ்வளோ மெட்டீரியல் ஸ்டாக்கு கரெக்டாக விட்டுருக்கேன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்கு இதில் ஷோ திக்னஸ் பை கலர்னு சொல்லிட்டு ஆப்ஷன் இருக்குது. முடிச்ச அப்புறம் வெரிஃபை பண்ணி முடிச்ச அப்புறம் இதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கலர் வேரியேஷனாக எங்கெங்கே எவ்வளோ ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு நமக்கு இதை ஷோ பண்ணி கொடுத்துரும். நமக்கு இதெல்லாம் ஃபினிஷிங் ஆப்ரேஷனுக்கு நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ ஷோ பை திக்னஸ் கலர்னு கொடுக்குறேன். நமக்கு ஸ்டாக் எங்கெல்லாம் இருக்கோ, எங்கெங்கே எவ்வளோ ஸ்டாக்குன்னு சொல்லிட்டு கலர் வைஸாக நமக்கு கொடுத்துருக்கு பாருங்கள். இந்த ப்ளூ கலர் இருக்குன்னா இங்கே நம்ம கட் எடுக்குது, அதனால இங்கே ஓவர் ஸ்டாக் இருக்குது, அதனால ப்ளூ கலரில் இருக்குது. இங்கே கட் எடுத்துருக்கு, அதனால கொஞ்சம் ஸ்டாக்கு தான் காட்டுது. இதெல்லாம் ஸ்டாக்கே இல்லை, அதனால் இதில் டூ டூ எம்எம் ஸ்டாக் இருக்கிறதுனால இது டூ எம்எம் காட்டுது. இந்த ஆமாம், ஓகே.
மேலே ஸ்டாக்.
உங்களுக்கு இப்போ வந்துட்டு இந்த கேவிட்டி மில் கிளியர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். என்னோடய சாம்பிள் ஃபைல்ஸ் வேணும்னா வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணி கேளுங்க.